ஸ்ரீவைகுண்டம் அருகே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரோட்டரி கிளப் சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அடுத்த தூதுவெளி கிராமத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் நிவாரணப் பொருட்கள் கிடைக்காமல் அவதிப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் ரோட்டரி கிளப் மற்றும் News7 Tamil அன்பு பாலம் சார்பில் தூதுவெளி கிராமத்தில் 54 குடும்பங்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் மற்றும் போர்வைகள் வழங்கப்பட்டன. நிவாரண உதவிகளை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் News7 தமிழுக்கும் ரோட்டரி கிளப்பிற்கும் நன்றி தெரிவித்தனர்.
இப்போ ஒரு 13 வீடுகள் எங்களுக்கு இடிஞ்சு போச்சு. சுத்தமாகவே குடியிருக்க முடியாத அளவுக்கு ஆகிட்டு மற்ற குடியிருக்க மக்கள் எல்லாம் பக்கத்தில் முகாமில் தங்கியிருந்தோம். இப்போ எல்லாருமே கொஞ்சம் வெள்ளம் வடிஞ்சதுனால எல்லாரும் ஊருக்குள்ளே வந்திருக்கோம். இப்போ முதல் முறையாக எங்களுக்கு ரோட்டரி கிளப் திருநெல்வேலி அவங்களும் News7 தொலைக்காட்சி சேர்ந்து எங்களுக்கு ஒரு நிவாரணமாக ஒரு 50 பேர் கொடுத்துருக்காங்க. மிக ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. இது இப்போ முதல்ல கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்குது. ஏன்னா இழந்த பொருள்களுக்கு அவ்வளவும் இல்லைன்னா கூட எங்களுக்கு ஒரு ஆறுதலும் கொடுத்து எங்களுக்கு இதுவும் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் News7க்கும் ரோட்டரி கிளப்புக்கும் எங்களுக்கு ரொம்ப நன்றி.
50 குடும்பங்களுக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸும் பெட்ஷீட்ஸ் இதெல்லாம் நாங்கள் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய நாங்கள் பார்வையிட்டோம். இவங்களோட இப்போ தான் முகாம்கள்லேருந்து மக்கள் வீடு திரும்பிட்டு இருக்காங்க. இவங்களோட பார்த்தீங்கன்னா 15 பேருக்கு மேற்பட்ட வீடுகள் இடிஞ்சிருக்கு. ஸோ இடிஞ்ச வீடுகளையும் பார்வையிட்டோம். மேற்கொண்டு இவங்களுக்கு என்ன உதவிகள் தேவைங்கிறதுக்கு நாங்கள் செய்யறதுக்கு ஆர்வமாக இருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு எங்களோட பார்த்தீங்கன்னா இந்த வழிகாட்டுதல் இந்த இதுக்கு இந்த இதை ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்தது வந்து News7 அன்பு பாலம் அவங்களுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.